Previous year question தான் பார்க்குறோம். புறநானூறு டாபிக் இருக்கிற அதுக்கு சம்மந்தமான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஓகே, 2013 2024 வரைக்கும். நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மெஸ்ஸியாக ஒன்றோ இந்த பாடல் வரிகளில் இச்செயலில் வந்துள்ள அவள் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படிதான் கொஸ்டின். இப்போ இது அவள்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்குறாங்க. அவள்ன்றது என்னது? ஆப்ஷன் கொடுத்துறாங்க. பள்ளம், மேடு, பொறி வகை, அரிசி வகை, 4 ஆப்ஷன் கொடுத்துறாங்க. இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பள்ளம். அவள்னா என்ன பொருள்? பள்ளம். அப்போ இந்த நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மெஸ்ஸியாக ஒன்றோ இந்த பாடல் வரியை ஏற்றிருந்து யாரு அப்படின்னு கேட்டா ஔவையார் அவர்கள் தான் ஏற்றுக்கிறாங்க. இப்போ ஔவையாரை பற்றி பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து சங்க காலத்தில் இருக்கிற ஔவையார் வேற, ஆட்சிச்சுடி ஔவையார் வேற, ரெண்டு ரெண்டு தனித்தனியாக ஔவையார் அவங்களாம். இவங்க ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில 15 பாடல் எழுதிக்கிறாங்க. நற்றிணையில 7 பாடல் எழுதிருப்பாங்க. புறநானூறுல வந்து 33 பாடல், அகநானூறுல வந்து 4 பாடல், மொத்தமாக 59 பாடல் ஏற்றுக்கிறாங்க. யாரு? ஔவையார்ன்றவங்க. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். Thank you.